இன்றைய இறைவார்த்தை திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வரை உள்ள இறைவார்த்தைகள் மலைகளை நோக்கி என் கண்களை உயர்த்துகின்றேன் எங்கிருந்து எனக்கு உதவி வரும் விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்தே எனக்கு உதவி வரும் அவர் உம்கால் இடராதபடி பார்த்து கொள்வார் உம்மை மாட்டார் இதோ இஸ்ரேலை காக்கின்றவர் கண் நயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை ஆண்டவரே உம்மை காக்கின்றார் அவர் உம் பக்கத்தில் உள்ளார் அவரே உமக்கு நிழலாவார் பகலில் கதிரவன் உம்மை தாக்காது இரவில் நிலாவும் உம்மை தீண்டாது ஆண்டவர் உம்மை எல்லா தீமையின்று பாதுகாப்பார் அவர் உம் உயிரை காத்திடுவார் நீர் போகும்போதும் உள்ளே வரும்போதும் இப்போதும் எப்போதும் ஆண்டவர் உண்மை காத்தருள்வார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வரும் உமது மேலான அன்புக்கு இயேசுவே உமக்கு நன்றி